ஜூயிங் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. Triple h பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மனுடைய கண்ட்ரோலில் இருந்து அவருடைய கண்ட்ரோலை டபிள்யூடபிள்யூ ஆக்குனதுக்கு அப்புறமா அவருக்கு ஃபேவரான, கண்டிப்பாக வின்ஸ் மெக்மனுக்குன்னு சொல்லிட்டு தேரி ரோமன் சொல்லிட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி Triple h கண்ட்ரோலில் டபிள்யூடபிள்யூ வந்ததுக்கப்புறமா அவருக்கு ஃபேவரட்டான பல ரெஸ்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் கண்டுக்காத பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு டாப் டென் வீடியோ போட்டுட்டோம். ஆனால் Triple h வந்ததுக்கப்புறமா அதிகமாக யூஸ் பண்ணாத ரெஸ்லர்ஸ் கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரெஸ்லர்ஸ் ஆகியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பத்து பேரை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. உங்களை மாதிரி நான் ரஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக நம்ம இவரை தான் சொல்லணும். ஏன்னா வேறு யாருமே கிடையாது, இருக்கிறதுலேயே இவர் தான் மிகப்பெரிய ஆள். ரஸ்லிங் கிங் தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே அன்புடன் அழைக்கப்படும் குட்டி குஞ்சன் டாமினிக் மிஸ்டீரியோ. குட்டி குஞ்சன் அப்படிங்கிறது அவருக்கு தானாக வரல, நாங்களாக சேர்த்துக்கிட்டது. நம்ம குட்டி குஞ்சன் டாமினிக் மிஸ்டீரியோ பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்தார், எதுவுமே இல்லாமல் இருந்தார். ஆனால் Triple h வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஒரு பெரிய ஹைப் கொடுக்கலாம், இவனுக்குள்ளேயும் ஒரு வில்லன் இருக்கான். நான் பார்த்தீங்கன்னா பால்வாடி நம்ம சொல்லுவோம்ல, ஒரு படத்தில் விஜய் ஆண்டனி சொல்லுவார்ல, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் தொங்குது, ஒரு பக்கம் ஹார்லிக்ஸ் தொங்குதுன்னு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சைக்குள்ள மாதிரி இருக்கிற இந்த புள்ளையும் பார்த்தீங்கன்னா பால் என்ன என்ன வேணால் குடிக்கும், பீரே அடிக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிருக்காரு நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ. அசன்மனியாவில் அவங்க அப்பா கூட மேட்ச் போடுறது என்ன, இப்போ நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப் வச்சுட்டு ஏதோ அன்டிஸ்பியூட் சாம்பியன்ஷிப் வச்சிருக்கிற மாதிரி நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது என்ன. உண்மையிலேயே அவரோட பெஸ்ட்டு என்டர்டெய்னர் மற்றும் ஹீல்டன் தனத்தை பயங்கரமாக பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் Triple h வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செல்ல பிள்ளை அப்படிங்கிறத தாண்டி எங்களுடைய குட்டி குஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்புடன் அழைக்கிற அளவுக்கு ரொம்ப மிகப்பெரிய உற்றட்டில் வந்துட்டார். ஸோ குட்டி குஞ்சன் அப்படிங்கிறது சும்மா கவலை காமெடிக்காக தான் சொல்கிறேன். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ வந்து அவரை ப்ரூஃப் பண்ணிட்டார், நான் ஒரு சிறந்த ரசலர் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டாரு. எல்லாத்துக்குமே காரணம் அவங்க அப்பா இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம Triple h தான். அடுத்தது சாமி சயன். ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா குப்பாளிடுற மாதிரி இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தாருங்க. உனக்குள்ளேயும் ஒரு நாயகன் இருக்கிறான், நான் வெளிப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு சாமி சயனை பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நம்ம பிளட் லைன் ஸ்டோரியில் ஆட் பண்ணி பிளட் லைனில் ஒருத்தராக்கி ரசல் மினியாவில், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதுக்கு முன்னாடி ரசல் மினியாவில் ஜெயிக்காத ஒருத்தர் சாமி சயன் மெயின் ஈவெண்ட் விளையாடி வின் பண்ணியிருக்கிறாரு டாக் டீம் டைட்டில். யோசிச்சு பாருங்களேன், அந்த அளவுக்கு அவருக்கு ஹைப்பு, பயங்கரமான க்ரியேட்டிவ் மைண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா Triple h வந்து அவருக்கு கொடுத்து ஃப்ரீடம் ஆக்கி இப்போது ஒரு நம்பர் ஒன் பேபி ஃபேஸ் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா சாமி சைன் ஆக்கியிருக்கிறாரு. போன வருஷம் இதே நேரம், இதே நேரம் இல்லை, போன வருஷம் இதுக்கு முன்னாடி ஏப்ரல் மந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் இருந்த சாமி சைன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உற்றத்துக்கு வந்திருக்காருன்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் நம்ம Triple h தானே. ஸோ அடுத்தது ரீஹா ரீப்ளே. ஏ மாமி ரியா ரிப்ளையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்ல.
ஆனால் ரியா ரிப்ளேயை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் டேல ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு மவுஸ் வந்துருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே இருந்தாங்க, உமன் சாம்பியன்லாம் ஆனாங்க, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரீச் ஆகலை. அவங்க எப்போ ஜட்ஜ்மெண்ட் டேல ஜாயின் பண்ணி உமன்ஸுக்கான சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணி பெரிய லெவலுக்கு போனாங்களோ அப்போ தான் ரசிகர்கள் மத்தியில் ரியா ரிப்ளே அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு தெரிய ஆரம்பிச்சுது. ரியா ரிப்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குறாங்க. காரணம் யார்? Triple H மாஸ்டர் தானே. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆஸ்கா. ஆஸ்காவை பொறுத்த வரைக்கும் Triple H இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே காட்டிட்டாரு. நியூ கிம்மி கொடுத்தாரு, சாம்பியன்ஷிப்பு கொடுத்தாரு, எல்லாமே பண்ணார். ஆஸ்காவை இருக்கும்போது வின்ஸ் மெக்மேன் ஒன்றும் பண்ணலன்னு சொல்ல முடியாது, பண்ணுவார், அப்பப்போ பண்ணுவார். ஆனால் பர்மனெண்ட்டாக பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம Triple H தான். நான் சொன்னது ரெஸ்லிங் கெரியரில். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம ஆஸ்கா பார்த்தீங்கன்னா நியூயார்க் ஸ்டோர்லைன் கொண்டு போய் சாம்பியன்ஷிப்லாம் தோக்க வச்சாலும் மறுபடியும் சாம்பியன்ஷிப்லாம் கொடுத்து அழகு பார்த்தவருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய Triple H. இப்போ கூட ஆஸ்காவுடைய கேரக்டரையும் அவங்களுடைய கிமிக்கையும் பில்டப்பையும் குறைக்காத அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு அடுத்தது இயோஸ்காய்.
வராரு.
யார் எப்படி வேணாலும் போங்கய்யா, எனக்கு இவ்வளோ தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இயோஸ்காயை பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறாரு நம்மளுடைய Triple H. ஏன்னா அந்தளவுக்கு ஓவர் ரேட் ஹைப்பு கொடுக்குறாங்க. அவங்க டபிள்யூடபிள்யூஇலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்ட ரெஸ்லர்ஸ், வின்ஸ் மெக்மனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் செய்யப்பட்ட ரெஸ்லர். ஆனால் அப்படிப்பட்ட ரெஸ்லரையும் சாம்பியன் ஆக்கி இப்போ ஸ்மாக்டவுன் சாம் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்லராக காட்டியிருக்காரு நம்மளுடைய Triple H. அடுத்தது புயக்கா புயக்கா ரேமஸ்டேடியோ. ரேமஸ்டேடியோ பொறுத்த வரைக்கும் வின்ஸ் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணி வச்சுருந்தாரு. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அடிதாங்கியாக தான் இருப்பார். ஆனால் Triple H வந்ததுக்கப்புறமா ச்சே அவர் ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கணும், ஹால் ஆஃப் ஃபேமர் ஆக்கினார். ஹால் ஆஃப் ஃபேமர் ஆனாலும் நீங்கள் ரெஸ்லிங் பண்ணணும், ரெஸ்லிங் பண்ண வச்சார். ரெஸ்லிங் பண்ணாலும் நீங்கள் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சாம்பியன்ஷிப்பெல்லாம் வின் பண்ண வச்சார். ரேமஸ்டேடியை பொறுத்த வரைக்கும் பெரிய மேட்ச்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தோக்காமல் இன்னும் பார்த்தீங்கன்னா வின்னிங் ரெக்கார்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு நம்ம Triple H. ஒருவேளை அவர் பீரியடில் இருக்கிற ரெஸ்லர் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்காரோ.
ஸோ அதுக்கப்புறம் இவர் ரொம்ப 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 முக்கியமான ஆள் எல்ஐ நைட்டு. எல்ஐ நைட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு டேலண்டே இல்லைடா, இதுதான் உன் கேரக்டர்னு சொல்லிட்டு Triple H முன்னாடி வின்ஸ் மெக்மேன் கொடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ் டூர்பி அப்படிங்கிற கேரக்டர். நல்ல வேலை நான் அதை தொடலை அப்படிங்கிற மாதிரி நல்ல வேலை அதில் உழலை நம்மளுடைய எல்ஐ நைட்டு. இல்லாட்டா அவரோட கெரியரே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். தான் பழைய கேரக்டர்லேயே வாரேன்னு சொல்லிட்டு Triple H ரெக்வஸ்ட் பண்ணி மீண்டும் எல்ஐ நைட்டாகவே வந்தார் பார்த்தீங்களா. இப்போ எல்ஐ நைட்டு எந்த லெவலில் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் தான் சொல்லி இந்த லெவலில் இருக்காருன்னு நான் சொல்ல வேண்டாம். என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருந்தாருன்னு தெரில. ஆனால் மெயின் ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா யாருமே தொட முடியாத உச்சத்துக்கு போயிட்டாரு எல்ஐ நைட்டு. ஸோ அடுத்தது இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது சோலோ சிகாவா. சோலோ சிகாவை பொறுத்த வரைக்கும் என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன்ஷிப்பை கூட வின் பண்ணாத ஒரு ஆள் நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. அது பிளட் லைனில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் வின் பண்ணார். அதுக்கு முன்னாடிலாம் என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா குப்பைகளை எப்படி அள்வது என்பதை பற்றி அப்பாலோ க்ரூஸ் கூட சேர்ந்து எழுதிட்டு இருந்தார். மற்றபடி பெருசெல்லாம் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டிலாம் அவரெல்லாம் காட்டலைங்க. ஃபேஸ் டர்ன் பண்ணார், ஹீல் டர்ன் பண்ணார், எது பண்ணும் அவருக்கு செட் ஆகலை. எப்போ Triple H blood லைனில் ஜாயின் பண்ணி விட்டாரோ அப்போ பிடிச்சிக்கிட்டு ஏறினார்.
இது நாள் வரைக்கும் இறங்கலையே. அதுக்கப்புறமா குந்தர், அவர் எந்த லெவலுக்கு காட்டுறாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டாம். என்எக்ஸ்டியில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா குந்தர் டாமினேட்டரை தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ காட்டினாங்க. ஆனால் Triple H இருந்து வின்ஸ் மெக்மேன் கண்ட்ரோலுக்கு போனதுக்கப்புறமா வின்ஸ் பார்த்தீங்கன்னா இவரோட உடம்பை குறைக்க வச்சார், வாய்ப்பை கொடுக்குறேன்னு சொன்னார், ஆனால் கொடுக்கல, மட்டம் தட்டி வச்சுருந்தாரு. ஆனால் Triple Hக்கு முன்னாடியே வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டரில் இறங்கிட்டார். நல்ல வேலை இவரை தோக்க வைக்கல. அந்த ரெக்கார்டையே கொஞ்சம் மாடலேட் பண்ணி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா குந்தர்கிட்ட கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சிருக்காரு. யாருக்கிட்டுமே தோக்க முடியாத ஒரு அன்டிஃபீட்டட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா குந்தர் இருக்கிறாரு. நம்ம Triple H வந்ததுக்கப்புறமா ஒரு ப்ராடக்டை செம்மையாக உருவாக்கியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து குந்தரை சொல்லுவேன். ஃபைனலி நம்ம இந்த லிஸ்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், செத்ரோலன்ஸ் தான். செத்ரோலன்ஸை பொறுத்த வரைக்கும் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் இருக்கிறது நல்லா காட்டாரா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மேர்ஜி ஆக்கிமி கொடுத்தாரு, விஷனரி கொடுத்தாரு, ஆஹ விளங்கவே இல்லை. ஆனால் டபிள்யூடபிள்யூ வின்ஸ் மெக்மேன் வந்தவுடனே உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா கூட மட்டும் இல்லாமல் டபிள்யூடபிள்யூ புதுசாக வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தது கூட பார்த்தீங்கன்னா நீ தான் வேர்ல்டு சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி செத்ரோலன்ஸ் கிட்ட கொடுத்து இந்த பிடபிள்யூஐ இன்ஸ்டிடியூட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்லேயே செத்ரோலன்ஸ் தான் நம்பர் ஒன் ரெஸ்லர் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா நிரூபிக்க வச்சார் Triple H. All time triple ஹெச்சுக்கு favourite அப்படிங்கிறது நம்மளுடைய செத்ரோலன்ஸ் தானே.
அதாங்க இப்போவும் வேர்ல்டு சாம்பியனாக இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. Triple Hச்சும் பார்த்தீங்கன்னா அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கெடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்போ தோப்பாருன்னு தெரில. பட் நான் ஜெய் இருக்கிற வரைக்கும், நம்ம Triple H இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக செத்ரோலன்ஸோடைய மவுஸ் குறையாதுன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம்.
கடைசியாக நான் சொல்கிறது ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ். அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது ரொம்பவே அதிகமாக தான் இருந்தது. Triple H இருந்ததுக்கு அப்புறமா எல்லாம் பேருப்பாக நினச்சோம். அவருக்காக ஃப்ரீடம் கொடுத்து ஃபுல் டைம் ஜாப்லேருந்து பார்ட் டைம் ஜாப் ரெஸ்லர் ஆக்கி டூ மந்த்ஸ் ஒருக்கா தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ரெஸ்லிங் பண்ணார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸுக்கு ஒருக்கா தான் ரெஸ்லிங்கே பண்ணுறாரு. அதுவும் இப்போ ஸ்மாக்டவுனுக்குலாம் வரதே இல்லை. அப்படி இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வேர்ல்ட் டைட்டில் கொடுத்து அழகு பார்த்து பார்ட் டைம் ஜாப் ரெஸ்லரையும் பெரிய லெவலில் காட்டுறது நம்மளோட Triple H. Roman Triple H வந்ததுக்கப்புறமா அழிஞ்சிடுவார்னு சொன்னாங்க. ஆனால் Triple H வந்ததுக்கு அப்புறமா தான் ரோமனுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்குது.